பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். பின்னால பார்க்குறீங்களா, எவ்வளோ அழகான இடம்ல. எருசலேமை சுற்றிலும் பர்வதங்கள் இருக்கிறார். பைபிளை வாசிக்கிறோம்ல, எருசலேமை சுற்றிலும் எல்லாம் மலைப்பகுதிகள் தான். அப்படியே பள்ள மேடு, பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும். அழகான ஒரு பட்டணம் இது எருசலேம் பட்டணம். உலகத்தினுடைய மத்திய பகுதி இது, சென்டர் ஆஃப் the world. அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தி மரித்து உயிர்த்தெழுந்தார். முழு உலகத்துக்கு ரட்சிப்பை கொடுக்க தன்னை பலியாய் கொடுத்தது உலகத்தின் மத்திய பகுதி. இங்கிருந்து தான் ஆவியானவர் ஊற்றப்பட்டு சபை ஸ்தாபிக்கப்பட்டு உலகெல்லாம் பரவினார். அதனால் இந்த பட்டணம் ரொம்ப சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பட்டணம். இனிமேலும் இயேசுடைய வருகைக்கு முக்கியமான பட்டணம் இதுதான். இங்கிருந்து தான் இயேசு கிறிஸ்து உலகம் முழுவதும் ஆளுகை செய்ய போகிறார். இந்த பட்டணத்தை சுற்றில் இருக்கிற பர்வதங்கள், அங்கே இருக்கிற மக்கள், இதெல்லாம் வந்து பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கிறது. சரி, இந்த நாள் உங்களுக்கு என்ன ஒரு வசனம் ஆண்டவர் வைத்திருக்கிறார் தெரியுமா? 3ஆம் சங்கீதம் 3வது வசனம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லு, கர்த்தாவே நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். தாவீது ராஜா இந்த பட்டணத்தை அவர்தான் கைப்பற்றினார், இந்த எருசலேம் பட்டணத்தை. அதனால்தான் இந்த பட்டணத்துல தாவீதின் நகரம், அதாவது சிட்டி ஆஃப் டேவிட் என்கிற பகுதி இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறாரு. அவர் தான் சொல்லுகிறார், நீர் என்னுடைய கேடகம். ஆண்டவர் நம்முடைய கேடகம். முதலாவது கேடகம் என்பது பாதுகாப்பு. எதிரி நம்மை தாக்கும்போது அந்த கேடயத்தை வச்சுதான் யுத்தம் பண்ணும்போது தங்களை பாதுகாத்து கொள்வாங்க. அப்ப கர்த்தர் எனக்கு பாதுகாப்பு. ரெண்டாவது, கர்த்தர் என் மகிமை, நம்மை மேன்மைப்படுத்தி கனப்படுத்துகிறவர். நீங்க இருக்கிற இடத்துல, ஊழியம் செய்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல, பிஸ்னஸ் செய்கிற இடத்துல உங்களை உயர்த்தி கர்த்தர் மகிமையை உங்களில விளங்க பண்ணுவார், மேன்மைப்படுத்துவார். மூன்றாவது, என் தலையை உயர்த்துகிறவர், உங்களை உயர்த்துகிற தேவன் அவர். அதாவது நீங்க படித்து கொண்டிருக்கீங்களா, படிப்பில் உயர்த்துவார். வேலை செய்கிறீங்களா, வேலையில உயர்த்துவார். பிஸ்னஸ் செய்கிறீங்களா, பிஸ்னஸ்ல உயர்த்துவார். ஊழியம் செய்கிறீங்களா, ஊழியத்தில் உயர்த்துவார். நீங்க உயர்த்தப்படணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். இங்க ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீது ஒரு மேய்ப்பன், அதுதான் லாய்க்குன்னு நினைச்சாங்க. ஆனா ஒரு தேசத்தை ஆளுகிற ராஜாவாக தேவனால் உயர்த்தப்பட்டார். அப்படி நிறைய பேருடைய சரித்திர வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறாரு. இப்ப என்ன எடுத்துக்கொள்ளுங்களேன், எல்லாமே அரைக்குறை. நான் காலேஜில் படித்தது, போய் சேர்ந்தது வெறும் 6 மாசம், 3 வருஷம் முடிக்கல, 1 வருஷம் கூட முடிக்கல. 6 மாசத்துல ஊழியத்தை கழிச்சு வந்துட்டேன், அவ்வளோதான். காலேஜ் படிப்போம், அது 6 மாசம்தான்.
பைபிள் காலேஜில் படிக்க போனேன், முழுமையாக முடிக்கலை. ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துல 3 வருஷம் தான் முடித்தேன். மறுபடியும் ஊழியத்தை ஆரம்பிச்சிருந்தார், வந்துட்டேன். ஞானம் கிடையாது, பெரிய படிப்பறிவு கிடையாது. ஆனால் பெரிய சிறந்த அப்படி பிரபலமான குடும்பம் கிடையாது. ஒரு கிராமத்தில் சாதாரண எளிமையான விவசாயி குடும்பம் தான். அப்போ தேவன் உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்து இன்றைக்கு எவ்வளோ மக்களுக்கு ஆசீர்வாதம் வச்சிருக்கிறார். நான் நினைச்சே பார்க்கல. அது நினைச்சாலும் எனக்கு கண்ணீரா வரும், அழுகையா வரும். தேவன் நம்மை உயர்த்துகிற தேவன் உங்களை உயர்த்துவார், கட்டாயம் உயர்த்துவார். இன்றைக்கு நீங்க தோல்வியில, நஷ்டத்துல, இழப்புல, நிந்தையில, அவமானத்தில் இருக்கலாம். அவர் உங்களை உயர்த்த விரும்புகிற தலையை உயர்த்தி கனப்படுத்துவார். அதனால் ஆண்டவரே, நீங்க தான் என் பாதுகாப்பு, நீங்க தான் எனக்கு மகிமை, நீங்க தான் என்னை உயர்த்துகிற சொல்லி பாருங்க. இன்றையிலிருந்து ஒரு மாற்றம் உண்டாகும். சொல்றீங்களா? இதயத்துல கை வைங்க. ஆண்டவரே, நீங்க தான் எனக்கு பாதுகாப்பின் கேடயம், நீங்க தான் என்னை மகிமைப்படுத்துறவங்க, மேன்மைப்படுத்துறவங்க, நீங்க என்னை உயர்த்துகிற தேவன், என்னை எல்லா விதத்துல உயர்த்தி கனப்படுத்தி மேன்மைப்படுத்துறீங்க. நான் விசுவாசிக்கிறேன், அற்புதத்தை எதிர்பார்க்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன், ஆமேன்.